Hello viewers, LifeStyleTamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது இன்னைக்கு 2025 ஜனவரியினுடைய முதல் நாள்ல இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு இந்த வருஷத்துல இன்னையிலிருந்து குவைத்துல தொடங்கக்கூடிய புதிய சட்டத்திட்டங்கள் என்ன, அமலுக்கு வரக்கூடிய புதிய சட்டத்திட்டங்கள், புதிய நடைமுறைகள் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். அதுல முதலாவது பாத்தீங்கன்னா, இந்த ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இன்னையில இருந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊருக்கு போகக்கூடிய பயணிகளுக்கு ஃபிளைட்டு அந்த ஏர்வேஸ்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சில ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. அதுல குறிப்பா இண்டிகோவா இருக்கட்டும், ஏர் இந்தியாவா இருக்கட்டும், இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கொண்டு போகக்கூடிய அந்த கை பேக் இருக்கு பாத்தீங்களா, ஹேண்ட் லக்கேஜ், அதனுடைய அந்த சைஸும் சரி, அதே மாதிரி அதுல கொண்டு போகக்கூடிய லக்கேஜும் சரி சரியான முறையில இருக்கணும். நம்ம கொண்டுட்டு போகக்கூடிய லக்கேஜ் அப்படின்றது 7 கிலோ மதிப்பிலான ஒரு லக்கேஜ், அது 55 சென்டிமீட்டர் உயரமும் 40 சென்டிமீட்டர் அகலமும், அதுல பாத்தீங்கன்னா 20 சென்டிமீட்டர் அந்த இடையில வரக்கூடிய அந்த ஒரு பர்த்தும் வந்து நமக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் அந்த பேக் இருக்கணும். அதுல 7 கிலோ தான் சரியா இருக்கணும். இது அல்லாத எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா அதுக்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது இன்னையிலேருந்து நடைமுறைக்கு வருது. அடுத்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா பயோமெட்ரிக். நேத்தையோட பாத்தீங்கன்னா பயோமெட்ரிக் கொடுக்கப்பட்ட காலக்கெடு முடிஞ்சிருச்சு. இன்னையிலிருந்து பயோமெட்ரிக் யாரெல்லாம் எடுக்கலையோ அவங்களுக்கு என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன அவங்களுக்கு தடைகள் வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது அவங்களுடைய சிவில் ஐடின்னு சொல்லக்கூடிய அந்த பதாக மதனியா வந்து அவங்களுக்கு சஸ்பெண்ட் ஆயிடும். அவங்களுடைய மொபைல் ஐடியில அந்த பதாக மதனியா வந்து மேபி அவங்களுக்கு காமிக்காம இருக்கலாம், அல்லது அதுல ஏதோ சம்திங் ரிமார்க்ஸ் மாதிரி காமிக்கிற மாதிரி இருக்கலாம். அதாவது அந்த சிவில் ஐடியை வந்து அவங்க எங்கேயாவது நம்ம காமிக்கிறதுனா கூட அதை காமிக்க முடியாத அளவுக்கு அந்த சிவில் ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அதோட அவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடும். அதுலேருந்து நீங்க ஒரு ரூபா கூட எடுக்கவும் முடியாது, போடவும் முடியாது, உங்க பேலன்ஸை கூட பார்க்க முடியாது. மொபைல் அப்ளிகேஷன் இருந்துச்சு அது ஓப்பனும் ஆகாது, அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடும். எப்போ நீங்க பயோமெட்ரிக் கம்ப்ளீட் பண்றீங்களோ அப்பதான் அதை வந்து நீங்க ஆப்ரேட் பண்ண முடியும். அதே மாதிரி கவர்மெண்ட் சம்பந்தமான எந்த டிரான்சாக்ஷனும் நடக்காது உங்களுக்கு. பயோமெட்ரிக் கம்ப்ளீட் பண்ணா மட்டும்தான் அதை நீங்க வந்து ஆப்ரேட் பண்ணவோ எதுவும் நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். அடுத்து மூணாவது பாத்தீங்கன்னா விசா ப்ராசஸ். விசிட் விசா வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் போட்டு குழப்பிக்கிறாங்க வேற. விசிட் விசா அப்படின்றது வந்து ஒரு மாத காலத்துக்கு உங்களுடைய தாய் தந்தையோ உங்களுடைய மனைவி மக்களோ விசிட் விசாவில் வந்துட்டு போறது ஒரு மாசம் ஆரம்பத்துல இருந்தது. அதை 3 மாசமா கொண்டு வர்றதுக்கு சட்டங்கள் இயற்றப்பட்டு அது இன்னும் வந்து சர்க்குலர் வந்து பாஸ் ஆகி இன்னும் அமலுக்கு, அதாவது இன்னும் இஷ்யூ பண்ணல. 3 மாசம் அந்த விசிட் விசான்னு சொன்ன இது வந்து 400 தினார் சம்பளம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அந்த விசா எடுக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 மாசமா அதிகப்படுத்தியிருக்காங்க. அது வந்து இன்னும் நடைமுறைக்கு இன்னும் அதை கொண்டு வரல. அதுல சில கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் முழுமையான கட்டுப்பாடுகளோடு அந்த விசாக்கள் வந்து இன்னையிலிருந்து, அதாவது வரக்கூடிய ஜனவரி 5ஆம் தேதியிலிருந்து இந்த சட்டம் நடைமுறைக்கு வர இருக்கு. எப்படின்னா, ஆரம்பத்துல உங்களுக்கு வந்து அந்த விசாவில் வந்து வந்தவங்க வந்து ஒரு நாள் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னா, ஓவர் ஸ்டே ஆகுது அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 தினார் அபராதமா இருந்தது. தற்போது பாத்தீங்கன்னா 10 தினார் அபராதம். அதுல அதிகபட்ச அபராதமா 600 தினார் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா அது 2000 தினார் வரைக்கும் அந்த அபராதம் வந்து அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. இதுல ஓவர் ஸ்டேயா இருக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமா 1200 தினார் வந்து யார் கொண்டு வந்தாங்களோ அந்த ஸ்பான்சர், அந்த ரெசிடென்சி இருக்கக்கூடியவங்களுக்கும், அதே மாதிரி 2000 தினார் வந்து அந்த வந்த விசிட்டர்ஸுக்கும் அபராதமா விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து நாலாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வரி, டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ஜனவரி இன்னைக்கு 1ஆம் தேதியிலேருந்து டாக்ஸ் கொண்டு வர போறாங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய பன்னாட்டு நிறுவனங்களுக்கு டாக்ஸ் விதிமுறைகளை அமல்படுத்த இருக்கு kuwait அரசாங்கம். இதுக்கான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுக்காக வந்து காலக்கெடு வந்து 9 மாதங்கள், செப்டம்பர் வரைக்கும் காலக்கெடுகள் கொடுத்திருக்காங்க. பன்னாட்டு நிறுவனங்களுக்கு முதல்ல 15% வரி வசூலிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது வரைக்கும் நீங்க என்ஆர்டி கார்டு எடுக்கல, என்ஆர்டி இன்சூரன்ஸ் போடல, வேற ஏதாவது உங்களுக்கு குவைத்துல ஏதாவது ஆன்லைன் சம்பந்தமான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னாக்க தாராளமா நீங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். அதோட உங்களுக்கு எஸ்பிஐனுடைய பாலிசிகள் எதுவும் போடணும் அப்படின்னாலும் தாராளமா நீங்க தெரியப்படுத்தலாம். ஸோ அவ்வளவுதான். இந்த 4 விஷயங்கள் தான் பாத்தீங்கன்னா குவைத்துல இந்த ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வந்திருக்கக்கூடிய புதிய சட்டத்திட்டங்கள், நடைமுறைகள். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.